Hello hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்டஃப்டு ஆனியன் ரிங் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் Hana Vlog subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
உலக வாயாடி.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி ரிங் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலில் வேக வைத்த உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போது அதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், குடைமிளகாய், துருவின கேரட், மல்லி இலைகள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை இப்போ என்ன செய்ய போகிறோன்னா இந்த ஆனியன் ரிங்ஸில் இந்த மிக்ஸை ஸ்டஃப் பண்ண போகிறோம். எப்படின்னு நான் காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ரிங் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு பிளேட்டில் வச்சு ஸ்டஃப் பண்ணிவிடுங்க. ஆனியனுக்கு மேலே வர்ற அளவுக்கு எடுத்துக்க வேணாம், ஒரு அளவான உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ரிங்ஸையும் நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸ்டஃப் பண்ணி எடுத்தாச்சு. எல்லா ரிங்ஸும் ரெடியாக இருக்குது. இந்த ரிங்ஸ் எல்லாத்தையும் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா இந்த மிக்ஸில் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மிக்ஸ் என்னென்னா 3 ஸ்பூன் மைதா, மிளகுத்தூள், உப்பு அண்ட் மேகி மசாலா ஒரு பேக்கெட் சேர்த்து நல்லா தண்ணி மாதிரி கலந்து வச்சுருக்கேன். இப்போது இதில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒவ்வொன்றா திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட டேஸ்டியான ஸ்டஃப்டு ஆனியன் ரிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.